நான் காங்கிரசுக்கு ஆதரவளிப்பேன், அதனால காங்கிரசுக்கு ஓட்டு போடாதீங்க, மம்தா குழப்பம். இந்திய தேர்தல் வரலாற்றில் யாரும் உதிர்க்காத ஒரு பொன்மொழியை உதிர்த்திருக்கிறார் மேற்கு வங்காளத்தில் மம்தா. ஏற்கனவே இந்த புள்ளி வைத்த கூட்டணி எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பது அவர்களுக்கு சுத்தமா புரியல. நாம் ஏற்கனவே பல முறை கூறியது போல இருக்கு ஆனா இல்ல என்ற எஸ் ஜே சூர்யா படத்தில் வருவது போலதான் இந்த கூட்டணியின் நிலை இருக்கு. ராகுல் காந்தி கேரளாவுக்கு வந்தால் ஓட ஓட விரட்டுவோம் என்று கூறிய அதே கம்யூனிஸ்ட் கட்சி ராகுல் காந்தியை தோற்கடிக்க வேண்டும் என்று கேரளாவில் நிறுத்திய அதே வேட்பாளரை ராய்பரேலி தொகுதியில் அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய அனுப்பி வைத்தது. இது என்னடா லாஜிக்கு என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போதே பஞ்சாபில் அடித்துக் கொள்வோம், டெல்லியில் கட்டி பிடிச்சுப்போம், ஆளே இல்லாத கோவாவில் ஆதரவு தெரிவிப்போம் என்ற வித்தியாசமான கோணத்தில் உருவாகியது காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி கட்சிகளுக்கான புரிதல். இதற்கு மங்களகரமாக தொடக்க புள்ளி வைத்ததே மம்தா தான். இந்த புள்ளி வைத்த கூட்டணியில் இருக்கும் ஒரு பயலையும் என்னால நம்ப முடியாது என்று முதல் நாளிலிருந்து மேற்கு வங்கத்தில் தனியாகத்தான் தேர்தலை சந்திப்போம் என்று கூறிவிட்டார் மம்தா. இப்போது கடைசி கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு சூப்பரான வியாக்கியானத்தை மக்கள் முன்னால வச்சிருக்காரு. அதாவது மேற்கு வங்க காங்கிரஸ் தலைவர் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி இதற்கு முன்னால் ஒரு வெடியை கொளுத்தி போட்டிருந்தாரு. மம்தா பாட்டுக்கு சீட்டுகளை ஜெயித்து விட்டால் அவர் பாஜகவுக்கு ஆதரவளித்து விடுவார் என்று கூறியிருந்தார். மேற்கு வங்கத்தில் மம்தாவை எதிர்த்து பிரச்சாரம் செய்ய வேண்டிய காங்கிரசே எதிர்க்கட்சியை விட்டுவிட்டு தன் கட்சிக்காரரான ஆதிர் ரஞ்சனை கண்டித்தது. இப்போது மம்தா என்ன கூறுகிறார் என்றால், அவர் நிச்சயமாக புள்ளி வைத்த கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்டை தான் ஆதரிப்பாராம். ஆனால் மக்கள் யாரும் அவருக்கு வாக்கு செலுத்திவிடக் கூடாதாம். மக்கள் எல்லோரும் இவருக்கே ஓட்டு போட்டுவிட்டு இவர் அந்த ஆதரவை தூக்கி கொண்டு போய் காங்கிரஸ் கையில கொடுப்பாராம். அதற்கு நேராக காங்கிரஸ்கே ஓட்டு போட்டு விடலாமே என்று கேட்டால் நான் தான் எப்படியும் காங்கிரஸுக்கு ஆதரவளிக்க போறேனே என்று எதிர்கேள்வி கேட்கிறார். அவர் சரியாக தான் பேசுறாரா இல்ல நான் தான் ஏதாவது குழப்ப உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கோமா என்று தெரியல. தலையை சுத்தி மூக்கு தொடுவதையெல்லாம் கூட கேள்விப்பட்டிருக்கோம். இந்த ஊரை சுற்றி மூக்கை தொடுவது போல அல்லவா இருக்கிறது. நாம் அளிக்க போகும் வாக்கு யாரை ஆதரிப்பதற்காக போகிறது என்பது மக்களுக்கு குழப்பமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறது புள்ளி வைத்த கூட்டணி. காங்கிரஸையும் கம்யூனிஸ்டையும் பிடிக்காமல் மம்தாவிற்கு வாக்களிக்கலாம் என்று ஒருவர் நினைத்தாலும் அந்த வாக்கு மறைமுகமாக காங்கிரசுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் தான் ஆதரவாக செல்லும் என்பதை மம்தா வெளிப்படையாக ஏற்றுக்கொள்கிறார். மக்களை எந்த அளவுக்கு முட்டாளாக நினைத்துக் கொண்டிருந்தால் இப்படி பேசுவாங்க இவங்க. போலி நாடகமாடும் இவர்கள் மூவரையும் நிராகரித்துவிட்டு பாரத பிரதமர் narendra modi அவர்களுக்கு முழு ஆதரவை கொடுக்க போறாங்க மக்கள், இந்திய மக்கள். மீண்டும் ஒரு முறை மோடி நிச்சயம்.